Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
நாடு முழுவதும் தீபாவளி பண்டிகைக்கான பட்டாசு விற்பனை களை கட்டத் தொடங்கிவிட்டது. பட்டாசு வெடிக்கும் போது விபத்துகளை தவிர்ப்பது எப்படி என்பது குறித்து லாப்ரோஸ்கோபிக் அறுவை சிகிச்சை மருத்துவர் ஆனந்திடம் நமது செய்தியாளர் பத்மபிரியா கலந்துரையாடியதை தற்போது காணலாம்.
Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். தீபாவளிக்கு நாம எல்லாருமே மும்முரமா தயாராயிட்டு இருக்கோம். ஆனா பட்டாசு வெடிக்கும் போது தீக்காயங்கள் ஏற்படவும் விபத்து ஏற்படவும் நிறைய வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை தீக்காயம் ஏற்பட்டா நம்ம என்ன மாதிரியான ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணணும், இப்படி நிறைய விஷயங்களை நம்ம கூட பகிர்ந்துக்கிறதுக்காக இணைஞ்சிருக்காரு general laparoscopic surgeon and laser proctologist doctor Anand Pandiarajan. அவர்கிட்ட விரிவாக்கிட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மேம்.
சார், இப்போ என்னன்னா, இப்போ பட்டாசு வெடிக்கும் போது சில வெடிகள் சடனாக வெடிக்கும், அன்எக்ஸ்பெக்டடாக. ஸோ கண்களில் வந்து பட்டாசு வெடித்து விபத்து ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம கண்களை நம்ம எப்படி பாதுகாக்கிறது?
First of all, Diwali, advance Deepavali wishes to all the people. கண்ணுன்ற வந்து ஒரு சென்சிட்டிவ் ஏரியா. ஸோ தீபாவளியில் இப்போ வந்து நம்ம ரொம்ப நியராக வெடிக்கும் போது ஸோ கண்ணுக்கு வந்து தீபாவளி கிராக்கர்ஸ் டேமேஜ் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. So very first aid வந்து நம்ம வந்து ஐயை நல்லா வாஷ் பண்ணுறது. ஒரு ரன்னிங் டேப் வாட்டர் வச்சு நல்லா ஐயை வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து அவங்க விஷனை செக் பண்ணிட்டு அண்ட் கன்சர்ன் ஆப்தமாலஜிஸ்ட் டாக்டர்கிட்ட எடுத்துகிட்டு போயிட்டு ஏதாச்சும் டேமேஜ் இருக்கான்னு செக் பண்ணுறது will gives the best.
Sir, இப்போ என்னன்னா, தீபாவளி பட்டாசு வெடிக்கும் போது சில டைம் உடம்புல காயம் ஏற்பட்டால் சில பேர் என்ன பண்ணாங்க, இங்கு போடுவாங்க, ஐஸ் கியூப் எடுத்துகிட்டு வந்து வைப்பாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு சரியான முறையா, இல்லை தீக்காயம் ஏற்பட்டால் நம்ம என்ன பண்ணலாம்?
மேம், இதாவது ஜென்ரலான தீக்காயத்துக்கும் இந்த தீபாவளியில் நடக்கிற தீக்காயத்துக்கும் என்ன வித்தியாசம்னா, ஜென்ரலான தீக்காயம் தான் எந்த ஒரு கெமிக்கல்ஸும் இல்லை. பட் தீபாவளியில் இருக்கும்போது அந்த கிராக்கர்ஸில் சர்டைன் கெமிக்கல்ஸ் இருக்குது. ஸோ அந்த கெமிக்கல்ஸ் வந்து நம்ம வந்து வெறும் வந்து அப்படியே இங்கே போகிறனால இது பண்ண ice cubes is okay, because அந்த பேர்ன்ஸ் அந்த பேர்ன் ஆகிற இடத்துல கூல் பண்ணி அந்த தெர்மல், அதாவது அந்த ஹீட்னால் வர டேமேஜை வந்து ஃபர்தராக ஆகாமல் நம்மளுக்கு வந்து அவாய்ட் பண்ணுறதுக்காக ஹெல்ப் பண்ணும். ஸோ ஐஸ் க்யூப்ஸ் வந்து பண்ணுறது is not a bad thing. But ink இதெல்லாம் போட்டு நம்ம வந்து அது இன்ஃபெக்ஷன் ஆகிறதை அவாய்ட் பண்ணணும்.
பொதுவாக தீபாவளி சமயங்களில் என்ன மாதிரியான விபத்துகள் அதிகமாக ஏற்படும்? ஒரு டாக்டராக நீங்கள் இது வரைக்கும் என்னெல்லாம் பார்த்துருக்கீங்க? ஏன்னா நீங்கள் அதை ஷேர் பண்ணிங்கன்னா மக்கள் வந்து கொஞ்சம் அவேராக இருப்பாங்கல்ல.
மேம், தீபாவளியில் வந்து ரெண்டு விஷயம் நாங்கள் மெயினாக பார்ப்போம். ஒன்று, சுகர் பேஷண்ட் சுகரை ஏற்றிக்கிட்டு ஸ்வீட்ஸ்லாம் சாப்பிட்டு சுகர் ஏற்றிக்கிட்டு உடம்புல ஃபுல்லாக சுகர் இன்ஃபெக்ஷன் அதிகமாகி அதனால இன்ஃபெக்ஷன் ஆகிறாங்க. ஒன்று குழந்தைங்களுக்கு என்ன காமனாக பண்ணுவாங்க, அவங்க வந்து பட்டாசுங்களை நிறைய எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுவாங்க. இப்போ வந்து அதாவது எங்கள் காலத்தில் வந்து ஒவ்வொரு கிட்ஸும் வந்து சும்மா விளாட்றது, இப்போ வந்து ஒரு வீடியோக்காக ஒரு ட்ரெண்டிங்காகன்னு சொல்லிட்டு ஒரு கான்செப்ட் வந்து நிறைய பேர்கிட்ட வந்துச்சு. கூட வந்து ஒரு அடல்ட் இல்லாமல் பட்டாசு வெடிக்கிறது வந்து குழந்தைங்கள வந்து அவாய்ட் பண்ண வச்சுக்கணும். வெடிக்கிறப்பையும் மெயினாக ஒரு விஷயம் என்ன பண்ணணும்னா, அவங்க கையில் வந்து சின்ன ஊதுபத்தி இதெல்லாம் கொடுக்கக்கூடாது. அவங்ககிட்ட வந்து அதுக்கான கிராக்கர்ஸ் வெடிக்கிறதுக்காக பெரிய ஊதுபத்தி which has long sticks அது கொடுக்கும்போது ஸோ that near contact இருக்காது. நம்ம எஸ்கேப்பிங் டைம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பட்டாசையும் நெருப்பையும் பக்கத்தில் வைக்கக்கூடாது. என்ன பண்ணுவோம், நம்ம கேண்டில் ஏற்றிட்டு அது பக்கத்தில் எல்லா பட்டாசு வச்சுட்டு அங்கேயே வச்சு எல்லாத்தையும் வந்து பற்றிட்டு இருப்போம். அப்படி கிடையாது. அதுதான் வந்து ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் டேமேஜ் ஆகிறதுக்கான காசஸாக இருக்குது. ஒன்று ஒன்று எப்பயுமே ஒரு வாட்டர் வந்து பக்கத்தில் வச்சுருக்கணும். அந்த கிராக்கர்ஸ் வைக்கிறப்ப டேக் அ ப்ராப்பர் கிளாத்திங்ஸ், ஈஸியாக நெருப்பு பிடிக்காத மாதிரி கிளாத்திங்ஸ் வச்சுக்கணும், ஸ்லிப்பர் யூஸ் பண்ணணும். இதெல்லாம் பண்ணோன்னா we can avoid the damage.
Sir, இப்போ வந்து சிட்டீஸ்ல வந்து பார்த்தோம்னா, வீடு எல்லாமே பக்கத்துல பக்கத்துலவே இருக்கு. ஸோ இப்போ வெடிகள வந்து நம்மளால தவிர்க்க முடியாது. ஆனா அதிகமான சத்தம் வந்து ஹார்ட் பேஷண்ட்ஸ்க்கு வந்து ஒரு ஆங்ஸைட்டியான சிச்சுவேஷன கிரியேட் பண்ணும். ஸோ ஹார்ட் பேஷண்ட்ஸ் இந்த டைம்ல, தீபாவளி டைம்ல எப்படி அவங்கள வந்து கொஞ்சம் சேஃபா வச்சுக்கலாம்? அதிகமான சத்தத்துல இருந்து அவங்க எப்படிலாம் அவங்க சேஃப் பண்ணலாம்?
சூப்பரான கொஸ்டின்ஸ். ஆக்சுவலி வந்து ஹார்ட் பேஷண்ட்டுக்கு வந்து இந்த ஆங்ஸைட்டி, அந்த சடன் வெடிக்கிறப்ப அந்த பயம் வரப்ப it's triggers தர் இது ஹார்ட் ப்ராப்ளம்ஸ். மெயினாக என்ன பண்ணணும்னா அந்த டைமிங்கை கவர்மெண்ட் சொல்கிற டைமிங் நார்ம்ஸை வந்து ஃபாலோ பண்ண வைக்கணும். அது வந்து it's best way to prevent the damage to the heart, இப்போ டு the patient, sorry. அது தவிர வந்து இப்போ வந்து என்னதான் வந்து வீடுங்க வந்து நிறைய ஒட்டி ஒட்டி இருந்தாலும் it is multi storey, அந்த டோர்ஸ்லாம் வந்து நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சுன்னா அந்தளவுக்கு வந்து அந்த சவுண்ட் இம்பேக்ட் இருக்கிறதில்ல. ஸோ அந்த ஹார்ட் பேஷண்ட்ஸை வந்து அதுக்கேற்ற மாதிரி ஒரு ரூமில் வந்து கொஞ்சம் வெளியில் பால்கனி பக்கத்தில் இருக்க ரூம் இல்லாமல் கொஞ்சம் உள்ளே இருக்க ரூமில் அந்த டைமில் மட்டும் கொஞ்சம் வந்து அவங்க ரிலாக்ஸ்டாக வச்சுட்டு let them enjoy the TV shows அதான் என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா so they won't get affected by this sound waves.
Sir, இப்போ தீபாவளி டைம்ல அதிகமா இந்த ஸ்மோக் இருக்கும். ஸோ பெரிய பெரிய பட்டாசுலாம் பார்த்தீங்கன்னா, அதிகமான புகைய வந்து நெறைய கிரியேட் பண்ணும். ஸோ இந்த ஸ்மோக்கெல்லாம் நம்ம பிரீத் பண்ணும்போது, அது வந்து it's not good for our ஹெல்த்ல. So ஸ்மோக்கெல்லாம் நம்ம அதிகமா இன்ஹேல் பண்ணாம, இந்த ஸ்மோக்கு தீபாவளி பட்டாசு வெடிக்கிற டைம்ல நம்ம என்னலாம் வந்து ஹேண்டில் பண்ணலாம்? லைக் மாஸ்க் போடுறது, இந்த மாரி நெறைய விஷயங்கள் ஏதாவது ஃபாலோ பண்ணலாமா?
Yeah, mask போடுறது is good thing தான். ஏன்னா எனிவே it's a pollution. என்ன தான் நம்ம வந்து செலிப்ரேஷன் பண்ணாலும் தீபாவளின்ற ஒரு பொல்யூஷன். அந்த சர்டன் டைம் இப்போ ஒரு நிறையா ஸ்மோக் இருக்கிற டைமில் வந்து அந்த டைமில் மாஸ்க் போட்டுட்டு அந்த வெளியே போகிறப்ப ஸோ that அந்த ஸ்மோக்குலான வர டேமேஜஸ் கொஞ்சம் நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். And especially asthma patients and dust allergy patients.
Sir, இப்போ சில்ட்ரன்ஸ்லாம் வந்து பட்டாசு வெடிக்கிறது அவங்களுக்கு ஒரு ஆர்வம். அவங்க காலையில ஆரம்பிச்சாங்கன்னா, ரொம்ப நேரம் வெடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அதிகமா அந்த மருந்து அவங்க மேல எக்ஸ்போஸ் ஆகும். இந்த டைம்ல ஹேண்ட் வாஷ் பண்றது பெட்டரா? இல்ல ஒரு பாத் எடுக்கிறது பெட்டரா?
Ma'am, definitely இதில் எந்த டவுட்டும் கிடையாது. பாத் எடுக்கிறப்ப வந்து யூஸ் it because நீங்கள் அந்த பட்டாசு அடிக்கிறப்ப அந்த பட்டாசோட புகையோடு சேர்ந்து அந்த கெமிக்கல்ஸும் வந்து செதறுது. முடிஞ்சால் ஒரு ஈவினிங் வந்து நம்ம ஒரு படத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி அவங்கள குளிக்க வச்சுட்டு போயிட்டு வந்து பட்டாசு அடிக்கிறாங்களா, திரும்பி நைட் வந்து தூங்குறதுக்கு முன்னாடி நல்லா உடம்பெல்லாம் வாஷ் பண்ணிட்டு நல்லா சோப் போட்டு வாஷ் பண்ணிட்டு இது பண்ணோம். So that Deepavali will be a pleasant and இது ஒரு என்ஜாயபிள் தீபாவளியாக இருக்கணும்னு எல்லாருக்கும் விஷ் பண்ணுறேன்.
ஸோ இந்த தீபாவளிய எப்படி நம்ம ஹாப்பி அண்ட் சேஃப் தீபாவளிய செலிப்ரேட் பண்ணலாம், நெறைய விஷயங்கள் நீங்க எங்க கூட ஷேர் பண்ணீங்க. Thank you sir.
Thank you very much.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.